விநாயகரின் நூற்றி எட்டு போற்றிகள் ஓம் நீ போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவ நீ போற்றி ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனி போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனி போற்றி ஓம் அமிர்த கணீசா போற்றி ஓம் அருகினில் மகிழ்பவனி போற்றி வநீ போ ஓம் ஆனைமுகத்தோ நீ போற்றி ஓம் ஆறுமுகன் சோதர நீ போற்றி ஓம் ஆதி ஆதிமூலமே போற்றி ஓம் ஆனந்த உருவே போற்றி ஓம் ஆபத் சகாயா போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை களைவோ நீ போற்றி ஓம் ஈசன் மகனீ போற்றி ஓம் ஈகையுருவே போற்றி ஓம் உண்மை வடிவே போற்றி ஓம் உலகநாயகனே போற்றி ஓம் ஊரும் களிப்பே போற்றி ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி ஓம் எளியவனே போற்றி ஓம் எந்த போற்றி ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி ஓம் ஏழை பங்காள நீ போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் மயங்கரணி போற்றி ஓம் ஒப்பில்லாதவனீ போற்றி ஓம் ஒதுக்க முடியாதவனி போற்றி ஓம் ஒளிமய உருவே போற்றி ஓம் ஔவை கருளியவனி போற்றி ஓம் கருணாகரணி போற்றி ஓம் கரணத்தில் மகிழ்பவனி போற்றி ஓம் ே போற்றி ஓம் கணநாயகனே போற்றி ஓம் கண்ணீற்படுபவனே போற்றி ஓம் கலியுகநாதனே போற்றி ஓம் கற்பகத்தருவே போற்றி ஓம் கந்தனு போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணநிதியே போற்றி ஓம் குற்றம் பொறுப்போ நீ போற்றி ஓம் கூவிட போற்றி ஓம் கூத்தன் மகனி போற்றி ஓம் கொள்ளை கொள்வோனி போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியனி போற்றி ஓம் கோனே போற்றி ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி ஓம் சடுதியில் வருபவனே போற்றி ஓம் சங்கரன் புதல்வனி போற்றி ஓம் ரணி போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனீ போற்றி ஓம் சிறிய கண்ணோனி போற்றி ஓம் சித்தம் கவர்ந்தோனி போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் சுந்தர வடிவே போற்றி ஓம் ஞாலம் காப்பவனி போற்றி ஓம் ஞான முதல்வனி போற்றி ஓம் தந்தம் உடைந்தவனி போற்றி ஓம் தந்தத்தால் எழுதியவனி போற்றி ஓம் தும்பிக்கை போற்றி ஓம் துயர் துடைப்பவனி போற்றி ஓம் தெருவெல்லாம் காப்பவனி போற்றி ஓம் தேவாதி தேவனி போற்றி ஓம் தொந்தி விநாயகனி போற்றி ஓம் நாயகனி போற்றி ஓம் தோணியே போற்றி ஓம் தோன்றலே போற்றி ஓம் நம்பியே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் நீக்கரை அமர்ந்தவனே போற்றி ஓம் பழத்தை வென்றவனி போற்றி ஓம் பாரதம் எழுதியவனி போற்றி ஓம் பரம்பொருளே போற்றி பூரண நீ போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் பிரம்மச்சாரியே போட்டி ஓம் பிள்ளையாரே போற்றி ஓம் பிள்ளையார் பட்டிய நீ போற்றி ஓம் பிறவிப்பினி தீர்ப்பவ நீ போற்றி ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவ நீ போற்றி ஓம் புதுமை வடிவே போற்றி ஓம் புண்ணிய நீ போற்றி ஓம் பெரியவனே போற்றி ஓம் பெரிய உடலோ நீ போற்றி ஓம் பேரருளாள நீ போற்றி ஓம் பேதம் மறுப்போ நீ போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி ஓம் மகிமை ளிப்பவனே போற்றி ஓம் மகா கணபதியே போற்றி ஓம் மகேஸ்வரனி போற்றி ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி ஓம் முதலில் வணங்கப்படுவோ நீ போற்றி ஓம் முறக்காதோ நீ போற்றி ஓம் முழுமுதற் கடவுளே போற்றி ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி ஓம் முக்காலம் மறைந்தோ நீ போற்றி ஓம் மூத்தோ நீ போட்டி ஓம் நீ போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வரம் ம் தருநாயகனீ போற்றி ஓம் விக்னீஸ்வரனி போற்றி ஓம் வியாசன் சேவகனி போற்றி ஓம் விடலைக்காயேற்பவனி போற்றி ஓம் வெற்றியழிப்பவனி போட்டி